அன்னைக்கு ஒரு புரட்சி கவின்னு ஒரு ஒரு கவிதை பேசியிருந்தோம், பாரதிதாசனோட கவிதை, எப்படி மக்களாட்சி மலர்கிறது அப்படின்ற பத்தி பேசியிருந்தோம். பேசும்போதே சொல்லியிருந்தோம், எந்த ஒரு சமூகமும் பெண்களுக்கு மரியாதை கொடுத்ததே கிடையாது பெருசா. ஆனா தமிழ் கண்டிப்பா கொடுத்துருக்கு. நம்ம மணிமேகலையா சொல்லலாம், சிலப்பதிகாரத்துல கண்ணகியை சொல்லலாம், ஔவையார சொல்லலாம், எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, மதங்கள், எந்த மதமும் பாரு, எந்த சாமிக்கும் பெண் குழந்தை பிறந்ததே கிடையாது. கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடக்கும் அந்த பெருமாளோட மார்பில உறங்கும் அந்த மகாலட்சுமி கூட பார்க்கடல்ல இருந்து வந்தவர். யாருக்கும் பிறக்கல, எந்த சாமிக்கும் பிறக்கல. இயேசுவோட அத்தனை சீடர்கள்ல ஒரு சீடர் கூட பெண் சீடர் கிடையாது. எத்தனையோ நபிகள் வந்திருக்காங்க, ஒரு நபி கூட பெண் நபி கிடையாது. எந்த சமூகமும் எந்த ஒரு நாடும் பெண்ணுக்கு சரியான முக்கியத்துவத்தை கொடுத்ததே கிடையாது. ஆனா தமிழ் கண்டிப்பா கொடுத்துச்சு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, கோவலன் மனைவி கண்ணகி ராஜாட்ட போய் பேசும், இந்த பாண்டிய மன்னன்ட்டு போய் பேசும். தேரா மன்னா செப்புவதுடையின் அரும்பெரும் முதலனை ஆழியில் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதையே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விலங்கு பெருங்குடி மாசாத்துவாணியின் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துரத்த சூழ்கடல் மன்னா நின்னகர் புகுந்து என்கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைகளம் புகுந்த கோவலன் மனைவி கண்ணகி நான் அப்படின்னு. டே மடப்பயலே அப்படின்னு சொல்லி ராஜாவை சொல்லும். அதாவது எத்தனையோ பெண்கள் வந்து நேர்ல பேச முடியாத தமிழ் இலக்கியங்கள்ல பேசியிருக்காங்க. அவ்வளவு வலிமையை கொடுத்த தமிழ் இலக்கியம், அதை படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். உதாரணத்துக்கு பார்த்தா இன்னொரு விஷயம், நம்ம கவி சக்கரவர்த்தி கம்பர் கம்பர் இருக்காரு, அவரை ஓவர்டேக் பண்ற மாதிரி ஒரு சீன் வரும். அதாவது அந்த ஔவையாரம்மா பாண்டிய நாட்டுல இருந்து சோழ நாட்டுக்குள்ள உள்ள வருது. வர்ற வழியில ஒரு ஒரு வீடு இருக்காங்க. அந்த வீட்டோட திண்ணையில போய் அந்த அம்மா உட்காருது. உட்கார்ந்த உடனே உள்ள ஒரு ஒரு அழகான பெண் ஒருத்தி வெளியே வர்றா. வந்து அம்மா வாங்கன்னு உள்ள கூப்பிட்டு உபசரிக்கிறா. அவ ஒரு நடன மணி. அவங்க வீட்டுல இருக்க கூழோ கஞ்சியோ அதை கொடுக்குறா. கொடுத்த உடனே அந்த அம்மா அதை சாப்பிட்டுட்டு மேல ஒரு வீட்டுல அந்த அந்த முற்றத்துல ஒரு ஒரு இது எழுதியிருக்கு. அதாவது தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமே பெண்ணாவாள் மண் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கு. இவங்க அந்த அம்மா கேக்குறாங்க, என்னம்மா இதை எழுதிருக்க? உங்களை மாதிரி ஒரு தடவை கவி சக்கரவர்த்தி கம்பர் வந்தாரு, அவரை உங்களை மாதிரி நானும் உபசரிச்சேன், அவர்கிட்ட என்னை பத்தி ஒரு பாட்டு பாடுங்கய்யா அப்படின்னு கேட்டேன். அவரு நான் கூழுக்கு இதுக்கெல்லாம் பாட மாட்டேம்மா, இருந்தாலும் பரவாயில்ல ஒரு ரெண்டு வரி பாடுறேன், நான் அடுத்த தடவை வரும்போது ஏதாவது தங்க நகைகள் ஏதாவது கொடுத்து என்கிட்ட மீதி கவிதையை வாங்கிக்கோ அப்படின்ட்டு போயிட்டாரு. ஆனா கம்ப ச கவி சக்கரவர்த்தி கம்பர் இப்படியா நடந்துக்கிட்டாரு உன்ட்ட, இப்ப பார் அப்படின்ட்டு அந்த அம்மா பாடுச்சு. தண்ணீரும் காவிரியே தார்வேந்தன் சோழனே மன்னாவதும் சோழ மண்டலமே பெண்ணாவால் அம்பர் சிலம்பி அரவிந்த தாழ் பறிக்கும் செம்பர் சிலம்பே சிலம்பு அப்படின்னு, உன் காலில் கட்டிருக்க சிலம்பு தான் ஈஸ்வரனே கட்டிருக்கான் போ அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு சொல்லுச்சு.
அதாவது ஒவ்வொரு விதங்கள்லையும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மொழி தமிழ் மொழி. இலக்கியத்துல எல்லா இடத்துலையும் பெண்கள் பேசுவாங்க. நிறைய விஷயங்கள் தமிழறிஞர்லாம் பேசுவாங்க. நம்ம கொஞ்சம் தெரிஞ்சதை சொல்லிட்டோம் நம்ம. அது மாதிரி எவ்வளவு விஷயங்கள் சொல்லலாம். அதனால எந்த ஒரு சமுதாயமும் பெண்ணை முன்னிறுத்திய சமுதாயம் தான் முன்னேறி இருக்கு. பெண் கல்வி, பெண் படிப்பு, பெண் பெண்ணோட அவங்க அவங்க அவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இதான். இப்ப சீனாவோட முன்னேற்றத்துக்கு காரணம்னா பிப்டி பிப்டி. எந்த ஒரு ஜாபா இருந்தாலும் எதா இருந்தாலும் பிப்டி பிப்டி. இங்க பதினேழு பதினெட்டு பர்சன்ட் கூட பெண்களுக்கு வேலை கிடையாது. முப்பத்தி மூணு பர்சன்ட் அந்த பார்லிமெண்ட்ல கொடுக்கறதுக்கே அந்த அழு அழுகுறாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பெண் கல்வியே சிறந்தது. அதாவது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் சமுதாயத்திலே நாம் இருக்க வேண்டும். அந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு எந்த ஒரு கட்சிக்கும் நாம் வாக்களிக்க வேண்டும். ஒருவேளை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதான் நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். தமிழ் படிப்பதற்கு காரணம் அதுல பெண்கள் நேரில் பேச முடியாத விஷயங்கள்லாம் இலக்கியத்திலே பேசியிருக்கிறார்கள். இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளம்.